அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லாருமே நல்லா இருக்கோம். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க அப்படின்றத என்னோட கமெண்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு உண்டான ஸ்பீச் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து தெரியாமல் செய்கிற தவறுகளை வந்து அல்லாஹு தாலா மன்னிக்கிறான். அதாவது நம்ம ஏதாவது ஒரு தவறோ அல்லது ஒரு பாவமோ செஞ்சிருந்தோம்னா, தெரியாமல் செஞ்சிருந்தோம் அப்படின்னா அல்லாஹு தாலா நம்மளுடைய அந்த தவறையும் பாவத்தையும் மன்னிக்கிறான். ஆனால் நம்ம தெரிஞ்சே ஒரு தவறு செய்கிறோம் அப்படின்னா அல்லாஹு தாலா அந்த பாவத்தை வந்து மன்னிக்க மாட்டான். இப்போ நம்ம ஒரு தவறு செய்யும்போது அந்த தவறுக்குண்டான நன்மை தீமை ரெண்டுமே வந்து நம்மளுக்கு தெரியும். சில நேரத்தில் அந்த தவறோடைய பாவங்கள் வந்து நம்மளுக்கு தெரியாமல் அந்த தவறு செஞ்சுட்டோம் அப்படின்னா அல்லாஹு தாலா தெரியாமல் செஞ்சுட்டோம் அப்படின்னு நம்ம அல்லாஹு தாலாட்ட இரு கைகள் ஏந்தி மன்னிப்பு கேட்கும்போது மன்னிச்சிடுறான். ஆனால் தெரிஞ்சே செஞ்சோம் அப்படின்னா அல்லாஹு தாலா மன்னிக்க மாட்டான்.